ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான தூதுவளை சட்னி தான் இன்றைக்கி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை வந்து தாளிக்க தேவையில்ல, தாளிக்காமலும் சாப்பிட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் தூதுவளை வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அப்போ வந்து அந்த டேஸ்ட்டுக்காக வந்து நீங்கள் தாளிச்சுக்கலாம். நான் வந்து தாளிக்காமல் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி எண்ணெய் சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்குற அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம்னாலும் ஓகே, பெரிய வெங்காயம்னாலும் ஓகே. உங்கள்கிட்ட எந்த வெங்காயம் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு. அடுத்து ஒரு ரெண்டு தக்காளி கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டளவு புளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போது காரத்துக்கு தகுந்தது போல் வரமிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வேணாம். தூதுவளை சட்னிக்கு வரமிளகா தான் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இதை ஒரு கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது போல் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தூதுவளை வந்து கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து முள் இருக்கும், பார்த்து எடுத்து போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வீடியோ வந்து இன்னைக்கு கிளியர் இல்லைன்னு நினைக்கிறேன், ஏன்னு தெரியல. இதை வந்து நல்லா வதக்கி இந்த இலையோட ஸ்ட்ரக்சர் எல்லாம் போகணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து இது போல் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இறக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த இலை போடும்போது எப்படி இந்த முழுமையாக இருந்துச்சு, இந்த சட்டி முழுவதும் இருந்துச்சு. இப்போ பாருங்களேன் எந்த அளவுக்கு கம்மியாயிடுச்சுன்னு. தூதுவளை சட்னி வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லது, எல்லாருக்குமே தெரியும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டு கொடுத்து பழக்கிருங்க. அடுத்து இதை வந்து தூதுவளை வந்து பறிக்கும்போது கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கோங்க. கையில் பறிச்சிங்க அப்படின்னா, ஏன்னா இலை முழுவதும் முள்ளாக தான் இருக்கும், முள் குத்திரும். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். நம்ம தொட்டு பார்க்கும்போது முள் குத்தலைன்னா அதுவே போதும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இதையும் நம்ம ஆற வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, புளி, பூண்டு, மிளகா அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து தூதுவளை சட்னி சூப்பராக இருக்கும். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் அரைக்கும் போது வந்து தேங்காய் வந்து ஒரு நார்மல் சைஸ் அளவுக்கு தேங்காய் வந்து அரை மூடி நல்லா திருவி சேர்த்துக்கிட்டு, சில்லாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து தூதுவளை சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தொடர்ந்து ரெண்டு நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட நெஞ்சு சளியாக இருந்தால் கூட சரியாயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.